Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய ஷூட்டிங் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் ஆரம்பிக்க போகிறாங்க. இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதற்கான எல்லா வேலைகளும் பார்த்தீங்கன்னாக்கா முடக்கி விட்டுருக்காங்க சன் பிக்சர்ஸ். அதுவும் குறிப்பாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து ஒரு பெரிய எஃபர்ட் போட்டுனுக்காரு இந்த படத்துக்காக அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கான அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க், அந்த ஸ்க்ரீன் பிளேக்கான அந்த வேலைகள், அந்த டைலாக்ஸ் ரைட்டிங் எல்லாமே முடிஞ்சிட்ட நிலையில் இப்போ அந்த செகண்ட் ஹாஃப்க்கான அந்த வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்காரு. ஏன்னா ஒன்ஸ் ஷூட்டிங் போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறமேட்டா எந்த சேஞ்சஸும் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறமேட்டா இதுக்கான வேலைகளும் அவங்க வந்து பண்ண முடியாது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் எல்லாத்தையும் முடிச்சாகணும் அப்படின்ற ஒரு இடத்துல அவங்க இருக்கிறாங்க. பட் ரிலாக்ஸாக செஞ்சாலுமே கூட அந்த ஒரு ப்ரெஷர் அவருக்கு எப்போதுமே இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா இது தலைவரோட மூவி, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த நேரத்தில் இந்த படம் சம்பந்தமாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த படம் ஷூட்டிங் போக போறாங்க. இந்த நிலையில இந்த படத்துல ரஜினி சாருக்கு ஜோடி கிடையாது அப்படின்றது தான் லேட்டஸ்டான அப்டேட். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடிகை சோபனா அவர்கள் இந்த படத்துல இணைய போறதாக நியூஸ் வந்திருந்தது. தளபதி படத்துக்கு அப்புறமேட்டா பல வருஷம் கழிச்சு அவங்க வந்து இணைய போறாங்க அப்படின்ற அந்த செய்தி பத்தினாக்கா ரசிகர் மத்தியில பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் இந்த படத்துல ரஜினி சாருக்கு ஜோடி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்படி ஜோடி இல்லைன்னா அவங்க என்ன மாதிரியான கேரக்டர்ல வரப்போறாங்க அப்படின்றது தெரியல. அதே போல இந்த படத்துல ஸ்ருதிஹாசன் இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த படத்துல அவங்களுக்கும் ஒரு முக்கியமான ரோல் தரப்போறாங்க. ஏன்னா இந்த படத்துல வந்து லோகேஷ் அவர்களே சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு, தன்னோட எந்த படத்துலையும் இல்லாத அளவுக்கு இந்த படத்துல வந்து ஃபீமேல் கேரக்டர்ஸ்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் தரப்போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது ஸ்ருதிஹாசனுக்கு கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு கேரக்டரா இருக்கும். அவங்க என்ன ரோல் பண்ண போறாங்க, ஒருவேளை ரஜினி சாரோட மகளா வர போறாங்களா இல்ல வேற ஏதாவது சப்போர்ட்டிங் ரோல் வர போறாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த நிலையில தான் இந்த படம் வந்து ஒரு கைதி படம் பாணியில இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இப்ப தகவல் வந்து இருக்குங்க. எப்படி பார்த்தாலும் எப்படி வந்து கைதி படத்துல கார்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜோடியே இல்லாம அந்த படத்துல கொண்டு போயிருப்பாங்களோ, ஆனா அதே சமயம் தனக்கு வந்து ஒரு மனைவி இருந்ததாக அவர் வந்து ஒரு சித்தரிச்சு பேசுவார் ஒரு இடத்துல. ஸோ அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அந்த கேரக்டரை பத்தி. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படத்துல இருக்க போகுது. தலைவருக்கு தனியா பார்த்தீங்கன்னாக்கா பேர் கிடையாது அப்படின்றது தான் தகவல். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் இந்த படத்தோடைய அந்த ஸ்டா அந்த கேஸ்டிங் சம்மந்தமான அப்டேட்லாம் நிறைய வரும்ன்ற மாதிரி நிறைய நியூஸ் வந்துருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது அப்டேட் தராங்களா சன் பிக்சர்ஸ் அப்படின்றத பார்க்கலாம். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.